ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ரெஸ்டாரண்ட்டில் செய்கிற மாதிரியான ஒரு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய veg pulao தான் செய்ய போகிறோங்க. ரெஸ்டாரண்ட்டில் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, அந்த டேஸ்ட்டு எக்ஸலண்ட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அதே டேஸ்ட்டு நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வர முடியல, கலர் கரெக்டாக வரல அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க மாதிரியே உதிரு உதிரான சூப்பரான white veg pulao எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த புலாவை ரைத்தாவோட சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா காரசாரமான வெஜ் நான்வெஜ் கிரேவி எல்லாத்தோடையுமே நீங்கள் சர்வ் பண்ணலாங்க. இந்த pulao செய்யறதுக்கு அடி கனமான ஒரு பேன் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரெஷர் பேன் தான் எடுத்திருக்கேன். ஆனால் நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போகிறது கிடையாது. ப்ரெஷர் பேனில் தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 5 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துட்டு கரம் மசாலா பொருட்கள் முழுசாக நம்மக்கிட்ட என்னென்ன இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். நான் 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஜாதிபத்திரி சின்ன துண்டு, ஒரு சின்ன துண்டு கல்பாசி, ஸ்டார் ஆனிஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்னாசி மொக்கு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும் தாங்க. நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு அரிசி சேர்க்குறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட 9-10 மீடியம் சைஸில் இருக்கிற பச்சை மிளகாய் லைட்டாக கீறி எடுத்து சேர்த்தேன். இதெல்லாம் வதங்கவே தேவையில்லை. எண்ணெய் சூடேறதுக்கு முன்னாடியே கரம் மசாலாவை சேர்த்துட்டு தீயை குறைச்சி வச்சு பச்சை மிளகாவை சேர்த்துடணும். அதுக்கு பிறகு இது போல் நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்க்கணும். நல்ல பெரிய சைஸில் இருக்கிற 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். நம்ம இன்றைக்கி 3 ஆழாக்கு அளவுள்ள அரிசி சேர்க்க போகிறோம். 3 ஆழாக்கு தலை தட்டி தான் அளந்திருக்கேன். அதற்கு உண்டான காய்கறிகள் தான் இதில் நான் சொல்லிகிட்ருக்கேன். இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம பிரியாணிக்கு வதக்குற மாதிரி ரொம்ப வதக்கவே கூடாது. இது போல் லைட்டாக வதங்கி வரணும், அவ்வளவுதாங்க. நம்ம தம் போடும்பொழுது இதில் பச்சை மணம் எல்லாமே போயிடும். கலர் மாறாமல் இருக்கணும். white veg pulao பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கலர் மாறாமல் நல்லா அந்த ரியல் கலர் மெயின்டைன் ஆகணும். இதில் இஞ்சி பூண்டு நல்லா இடித்து எடுத்து சேர்த்துருக்கேன். இடித்த இஞ்சி பூண்டு இல்லை நம்மக்கிட்ட ரெடிமேடாகவே பேஸ்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னாலுமே பரவாயில்ல, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி, ஒரு 5 மீடியம் சைஸில் இருக்க பூண்டு பற்கள் இடித்து எடுத்து சேர்த்தேன். அதையும் சேர்த்து இதில் நல்லா வதக்கிட்டு உருளைக்கிழங்கு நல்லா பெரிய சைஸில் இருக்க உருளைக்கிழங்கு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து அதை இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு இதில் 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நம்ம சேர்க்கக்கூடிய காய்கறிகள்லேயே எந்த காய்கறி வேகிறதுக்கு நிறைய நேரம் ஆகுமோ அதை முதல்ல சேர்த்துக்கணும். அப்படி பார்க்கும்பொழுது உருளைக்கிழங்கு தான் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நான் உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தீயை ஃபுல்லாக குறைச்சி அப்படியே ஒரு 3 நிமிஷத்துக்கு வச்சிட போகிறேன்.
அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா உருளைக்கிழங்கு எப்படி இருந்தாலுமே ஒரு பாதிக்கு மேலே கிட்டத்தட்ட முக்கால் அளவுக்கு வெந்திருக்கும். கலர் பாருங்கள் சேஞ்ச் ஆகிருக்கு. இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இப்போது இதில் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு 15 பீன்ஸு, எலசான பீன்ஸு இது போல் நீல துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸில் இருக்கிற கேரட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இது போல் துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். காய்கறி துண்டுகள் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இந்த புலாவை பொறுத்த வரைக்கும் துண்டுகள் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த 3 காய்கறிகளும் நல்லா வதங்கின பிறகு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியாக இருந்ததுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். நான் எனக்கு இந்த டைமில் கிடைக்கல, அதனால் பச்சை பட்டாணி சேர்க்கலை. இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி பழம் இது போல் ஒரு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. மெல்லிசாக கட் பண்ண வேணாம், கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் தக்காளி குழையாமல் இருக்கும். தக்காளியோட ஃப்ளேவர் நமக்கு ரைஸில் இறங்கும். சமையல் செய்யும் போது சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக நம்ம செஞ்சாலே போதும். வெளியில் சாப்பிடும் பொழுது எந்த அளவு அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கோ, எந்த அளவு கலர்ஃபுல்லாக இருக்கோ, அதே போல் நம்ம வீட்டில் நம்மளால் கொண்டு வர முடியும். நல்ல ஒரு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை இதில் சேர்த்துடலாம். காய்கறிகள் இந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா கலந்தாலே போதுங்க. அந்த சமயத்தில் நம்ம இதில் முக்கால் அளவுக்கு வெந்த பாஸ்மதி அரிசியை சேர்க்கணும். பாஸ்மதி அரிசியை தனியாக நம்ம சாதம் வடிப்போம் இல்லைங்களா, அந்த மெத்தடில் ஒலை வச்சு தேவையான அளவு அரிசி அதில் சேர்த்துட்டு அரிசி வேகும்போதே அதனுடைய உப்பும் கொஞ்சம் போட்டுடுங்க. இது போல் வெந்த பிறகு வடித்து எடுத்து இதில் சேர்த்துக்கணும். நீங்கள் சாதம் வடிக்கும்பொழுது மூடி போட்டு அப்படியே வடிக்கிற மாதிரி இருந்தால் கூட ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. இந்த காய்கறிகளை நம்ம தாளிக்க ஆரம்பிக்கும்பொழுது இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் இந்த அரிசியை வேக வச்சா டக்குன்னு வெந்துடும். உடனே வடித்து எடுத்து அந்த சூடு குறையிறதுக்கு முன்னாடியே இதில் சேர்த்துடணும். இப்போ சேர்த்து தண்ணி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதம் நம்ம வடிச்சோம் இல்லைங்களா, அந்த சாதம் வடித்த தண்ணியை தான் இதில் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே இது முக்கால் அளவு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணி தேவைப்படும். இப்போது இந்த காய்கறிகளில் தண்ணி குறைவாக தான் இருக்கும். நிறைய நம்ம மசாலா சேர்க்கல, அதனால நம்ம வடித்த தண்ணியிலேருந்து 100 mlலேருந்து 150 ml வரைக்கும் தண்ணி தேவைப்படும். அது அரிசியோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி. புது அரிசியாக இருந்துச்சுன்னா தண்ணியோட அளவு குறையும், பழைய அரிசியாக இருந்ததுன்னா தண்ணி கொஞ்சம் கூடுதலாக தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி இதில் சேர்த்துட்டு இதே போல் லைட்டாக கலந்து விடணும். சாதம் வடித்து இதில் கொட்டின பிறகு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கலக்கக்கூடாது, உடையாமல் இது போல் மெதுவாக நீங்கள் கலந்து விடணும். அதாவது திருப்பி விட்டாலே போதும், இந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்து கலந்து வரும். உப்பு பார்த்துக்கோங்க. இந்த சாதத்தை இதில் சேர்க்கறதுக்கு முன்னாடியே உப்பு பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சேர்க்கக்கூடிய தண்ணிலையும் உப்பு இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அப்படி சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா தூளுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது போல் ஃப்ளாட்டாக நல்லா அழுத்தி விட்டுறணும். அழுத்தி விட்டுட்டு இது மேலே கொஞ்சம் நம்ம சாதம் வடித்த தண்ணி தெளிக்க போகிறோம். சாதம் வடித்த தண்ணி இல்லை நீங்கள் கீழே கொட்டிட்டீங்க மறந்து அப்படின்னா நல்ல ஸ்டவ்வில் கொதிக்கிற தண்ணியை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எல்லாம் எந்த அளவு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது நம்ம சேர்த்த வெஜிடபிள்ஸ் எல்லாம். அது மேலே கொஞ்சமாக இந்த தண்ணியை இது போல் பரவலாக சேர்த்து நல்லா அழுத்தி விட்டாச்சு. இதை நம்ம அப்படியே தம் போட போகிறோம். நம்ம வீட்டில் அரிசி அளக்கிறதுக்கு ஆழாக்கு அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் கப் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மெஷர்மெண்ட் கப்பில் 3 கப் அளவு அரிசி எடுத்து அந்த அரிசிக்கு உண்டான அளவுகளில் தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு இது மேலே சாதம் வடித்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியை இந்த பாத்திரத்துலேயே ஊற்றி அதை வெயிட்டுக்காக அப்படியே வச்சிடணும். சின்ன பர்னரில் 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருந்த பிறகு 10 நிமிஷம் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சாதம் நல்லா உதிர் உதிராக சூப்பராக மலர்ந்து வெந்திருக்கும். இப்போ மேலே பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்லா குச்சு குச்சாக சாதம் தனித்தனியாக இருக்குது. அதே போல் சாதத்தை கலந்து விடும்பொழுது இது போல் லைட்டாக நீங்கள் அப்படியே பரட்டி விடுங்க. சைடில் கரண்டி விட்டு இப்படியே தூக்கி விட்டிங்கனாலே போதும். நீங்கள் அழுத்தி கலந்தீங்கன்னா சாதம் எல்லாம் உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இந்த சாதம் எந்தளவு நீள நீளமாக இருக்குது. நான் சேர்த்தது பாஸ்மதி அரிசி தான். நீங்கள் பாஸ்மதி அரிசியில் செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா சீரக சம்பா அரிசியில் கூட செய்யலாம். சரி, வீட்டில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இல்லை அந்த சமயத்துலனா பொன்னி பச்சரிசியில் கூட செய்யலாம். ஆனால் இந்த ரைஸை பொறுத்த வரைக்கும் பொன்னி பச்சரிசியில் செஞ்சிங்கனாலும் நல்லா சுவையாக தான் இருக்கும். ஹோட்டல் டேஸ்ட்டு வரணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக பாஸ்மதி அரிசியில் செய்யுங்க. ஆனால் பச்சரிசியில் தான் செய்யணும். இப்போ நம்ம லைட்டாக இதை கலந்து விட்டாச்சு. நல்ல உதிரு உதிரான நல்ல சூப்பரான சுவையில் ஒரு white veg pulao கிடச்சிருச்சிங்க. நல்லா கம கமன வாசனையில் இந்த veg pulao எப்படி உதிரு உதிராக இருக்குது பாருங்கள். இந்த வெஜ் புலாவில் நீங்கள் பச்சை பட்டாணி, ப்ரோக்கலி, காலிஃப்ளவர் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். நமக்கு எந்தெந்த வெஜிடபிள்ஸ் அந்த சீசனில் அவைலபிளாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்து செய்யலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவு உதிர் உதிராக வருது. நெய் வாசனை பிடிக்கும் அப்படின்னா தம் போடுறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டில் மேலே ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தம் போட்டிங்கனாலும் ஓப்பன் பண்ணும்போது நல்ல வாசனையில் சுவையான ஒரு veg pulao ரெடி ஆகிடுங்க. நம்ம சேனலில் already paneer gravy, double beans gravy, mushroom gravy எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த கிரேவி எல்லாமே இந்த வெஜ் புலாவுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த வெஜ் புலாவை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் வருங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.